RERA agent welfare association வேண்டுகோளை ஏற்று பாதிக்கப்பட்ட அனைத்து நியோமேக்ஸ் வாடிக்கையாளர் செட்டில்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்க நியோமேக்ஸ் நிறுவனத்தில் பயணித்த ஏஜென்ட்களால் உருவாக்கப்பட்ட மென்பொருளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்டமைக்கு அனைத்து நியோமேக்ஸ் ஏஜென்ட்கள்
All right, next, next, அடுத்தது போங்க. ஆ.
நீங்கள் அறிவுறுத்தியபடி இணை அரசு வழக்கறிஞர் அலுவலக அறையில் அவர்களோடு இருந்த EOW DSP மற்றும் EOW inspector ஆகியோருக்கு விவரித்தோம். அவர்களுக்கு எங்களால் சரியான புரிதலை உருவாக்க முடியவில்லை. காரணம் technical issue, cyber security, data structure, data processing, system flow போன்றவற்றை அவர்களால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது.
ம்
அவர்களால் பயனாளர் பார்வையில் தான் விவாதிக்க முடிந்தது.
ம்
செட்டில்மெண்ட் தீர்வு குறித்து செயல்வடிவம் உருவாக்கப்பட்ட பின் தான் மென்பொருளுக்கு இறுதி வடிவம் கொடுக்க முடியும் என்பதை மாண்புமிகு நீதி
Correct, correct, I understand.
அரசு டெண்டர் அறிவித்து மென்பொருள் உருவாக்க கொடுத்தாலும் அதை உருவாக்கி தர சில மாதங்கள் தேவைப்படும்.
Yes.
அதனால் முகவர்களாகிய நாங்களும் நியோமேக்ஸ் நிறுவனத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதால் நடுநிலையான தீர்வுக்காக சில மாதங்கள் முயன்று மென்பொருள் துறையில் முனைவர் பட்டம் பெற்ற தூத்துக்குடி போஸ்ட்லேண்ட் இன்ஃபோடெக் இயக்குநர் அவர்களின் உதவியோடு தான் இந்த மென்பொருளை உருவாக்கி இருக்கிறோம். எனவே சரியான சாஃப்ட்வேர் அட்வைசர் ஒருவரையோ அல்லது செட்டில்மெண்ட் கமிட்டி உறுப்பினர்கள் அடங்கிய குழுவிற்கோ நாங்கள் விரிவான விளக்கம் அளிக்க எங்களுக்கு வந்து அனுமதி நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முகவர்களாகிய எங்கள்
Yes, all right.
செக் பார்த்து கமெண்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா
சங்கத்தின் உறுப்பினர்கள் மிரட்டப்பட்டதால் உயிருக்கு பயந்தும் சில வாடிக்கையாளர்கள் குடும்ப சூழ்நிலை கருதி அவர்களின் உயிர் காக்கவும் இதுவரை 27 கோடி அளவிற்கு கீழ்நிலை முகவர்களாகிய எங்களது உறுப்பினர்கள் கடினமாக உழைத்து சம்பாதித்த சேமித்த நகைகள் பரம்பரை சொத்துக்களை விற்று ரொக்கமாக செலுத்தியிருக்கிறோம் என்பதை மாண்புமிகு நீதிமன்றத்திற்கு நான்.
பேய்
நீங்க சொல்ற correct. Therefore, I am not an expert, neither the APP is an expert. Similarly, the IO is also not an expert. That is why first அவங்க in principle approval government வாங்கிட்டாங்கன்னா, then which software to choose? That is why I am from the beginning I am saying TN ஈகால அவங்க officials from the front end user also any tweaking that they are also right.
We will saw the
Only we finalize the final orders is passed. என்ன டைப் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு நம்ம போக போறோம்னு அன்னைக்கு நம்ம நைன்த் அன்னைக்கு பாஸ் பண்ணும்போது ஃப்ரண்ட் எண்டை we tweak. Back எண்ட்ல அந்த whatever they say, the structure or algorithm structure or அதோட safety, how far it is good, அதெல்லாம் வந்து let an expert examine. அவங்க சொல்ற மாதிரி ரெண்டுத்தையுமே expert also examine.
they.